Welcome to moshi's kiladi kitchen. முருங்கைக்காயை வச்சு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான சட்னி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனையோ வகையான சட்னி சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை முருங்கைக்காயை வச்சு இது போல் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி தான் சட்னி செஞ்சிட்ருக்கீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக முருங்கைக்காயை வச்சு இது போல் சட்னி செஞ்சு பாருங்கள், இனி விடவே மாட்டீங்க. இப்போ இந்த டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான சட்னியை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு நான் ஒரு 8 முருங்கைக்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ்லேயே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணின முருங்கைக்காயை நம்ம ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அகலமான ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்துடலாம். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெருசாக சேர்த்திங்கன்னா பல்ப் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ இது கூடவே 6 பல் பூண்டு, 2 துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்க சைஸ்க்கு எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் ஒரு 8 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 3 தக்காளி பழத்தை இந்த மாதிரி கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வேகிறதுக்காக 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் 2 விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எல்லாமே சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தக்காளியை தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு அதில் உள்ள தோலை தனியாக எடுத்துருங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ முருங்கைக்காயையும் வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி லைட்டாக எடுத்திங்கனாலே பல்பெல்லாம் சூப்பராக வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் பெரிய சைஸில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வேலையும் ரொம்ப டக்குன்னு முடியுங்க. சின்ன சைஸில் போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ முருங்கைக்காயில் எல்லா பல்ப்பையும் எடுத்தாச்சு. இப்போ ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வேக வச்ச எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டு இதில் சட்னிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதையும் சட்னியில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட இடையிடையிலே தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பக்குவமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வழுவழுன்னு அரைக்க வேண்டாம். முருங்கைக்காயோட பல்ப்புலேயே ஈரத்தன்மை இருக்கிறனால இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு 3 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரியிற வரைக்கும் பொரிய விட்டுக்கோங்க. கருவேப்பிலை இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை தாளிப்பில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரையும் நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவும் கடாயில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நான் சட்னி சேர்த்ததோட கிளிப்பு வந்து மிஸ் ஆயிருச்சுங்க. அதனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு சேர்த்து இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப அதிக நேரம்லாம் கொதிக்க விட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சாலே போதும். இந்த மாதிரி லைட்டாக பபுள் வர ஆரம்பிச்சதும் கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சட்னியை நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் வித்தியாசமாக முருங்கைக்காயை வச்சு இது போல் சட்னி செஞ்சு சூடான இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு முறை இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.